ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. தோற்றாலும் நம்பிக்கையோடு இருங்க, ஆனால் யாரையும் நம்பி தோத்து விடாதீர்கள். அதன் வலி மரணத்தை விட பெரியதாக இருக்கும். தோற்றாலும் நம்பிக்கையோடு இருங்க, ஆனால் யாரையும் நம்பி தோத்துடாதீங்க. அதனுடைய வலி மரணத்தை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட வாழ்க்கையில் நம்பிக்கை என்பது ரொம்ப மிக முக்கியங்க. விடியும் என்று விண்ணை நம்புங்கள், முடியும் என்று உன்னை நம்பு. அந்த நம்பிக்கை வந்து மனிதனோட வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் படுக்கிறோம், விடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம படுக்கிறோம். அதே போல் என்ன விஷயமாக இருந்தாலும், முடியாத விஷயமா இருந்தாலும் முடியும் அப்படின்னு நம்மளை நம்பணும், கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முன்னால் நான் படித்த ஒரு விஷயம் எனக்கு இன்னமும் ஞாபகத்துக்கு இருக்கிறது. வடியாத வெள்ளம் எதுவுமே கிடையாது. எப்படியாப்பட்ட வெள்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு காலத்தில் அது வடிஞ்சிரும். விடியாத இரவு கிடையாது, வடியாத வெள்ளம் கிடையாது, விடியாத இரவும் கிடையாது, முடியாத துயரமும் கிடையாது. இதுவும் கடந்து போகும். எவ்வளோ பெரிய துன்பம், துயரம், வேதனை, விரக்தி, கண்டம், தோஷம், கஷ்டம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் எதுவாக இருந்தாலும் அதுவும் கடந்து போகும். எவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் இருக்கலாம். எத்தனையோ தகப்பனாருங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அப்படியே பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. தான் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு தான் தங்குவதற்கு ஒரு வீடு அல்லது ஒரு சுதந்திரமான சூழ்நிலை இல்லாமல் தட்டு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ தகப்பனார்களை நம்ம சந்திக்கின்றோம். வெளியிலே சொல்ல முடியாத அளவுக்கு அவளுக்கு அவர்களுக்கு நெஞ்சில் வருத்தம், வேதனை எல்லாம் இருக்குது, விரக்திலாம் இருக்கிறது. நான் இப்படிலாம் சம்பாதிச்சேன். அதாவது ஒருத்தர் சொன்னார், நான் வந்து தவறி விழுந்த இடத்துல கூட என்னோட மகன், என்னோட பிள்ளைங்க தவறி கூட தவறி விழுந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி நான் நிறைய விஷயங்களை பண்ணினேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து அப்படியே ஒரு அனாதியாக நான் சுற்றி திரிகிறேன் அப்படின்னு. இதெல்லாம் இருக்கலாங்க, ஆனால் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது ஒரு மிகையாகாத ஒரு விஷயங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அர்ஜுனன் வந்து அந்த படையை நடுவில் கொண்டு போய் கிருஷ்ணர் தேரை நிறுத்துவார். நான் எல்லாரையும் பார்க்கணும் அப்படியே வீரமாக பேசுவார். அங்கே போய் பார்த்த உடனே சொந்த பந்தம், தன்னுக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருமார்கள் எல்லாத்தையும் பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து வில்லையெல்லாம் கீழே போட்டுட்டு, பார்த்தா நான் சண்டை போடலை, என்னை விட்டுருப்பா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கிருஷ்ணர் வந்து தர்மம் வெல்ல வேண்டும், நீ இப்போது யுத்தம் செய்யலைன்னா எதிரிகளாக இருக்கக்கூடியவங்க உனக்கு கற்றுக் கொடுத்து வித்தை கற்றுக் கொடுத்தவங்களா இருக்கலாம், ஆனால் அவங்க சார்ந்து இருக்கிறது துரியோதனன் பக்கம். அதர்மம் இப்போது வெல்லும். அதற்கு அப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியலையா? இதை செய்யணுமா, நான் சொல்கிறேன், இதை நீ செய் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி அந்த நம்பிக்கை அது உண்மையாலுமே அர்ஜுனனுக்கு வந்து நம்பிக்கை ரொம்ப குறைவு. ஆனால் கிருஷ்ணர் கூட இருந்ததுனால, அவர் கொடுத்த அந்த உற்சாகத்தினால, அந்த ஆங்கிலத்தில் motivation சொல்கிறோம் இல்லையா, அந்த காரணத்தினால அர்ஜுனன் வந்து போரிட்டான், வென்றான். அவனுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் கொடுத்துடுச்சு. நிறைய சூழ்ச்சியெல்லாம் பண்ணி தான் எல்லாம் ஜெயிச்சாங்க. அப்படி இல்லைங்க, வெல்றதுக்கு ஏதாவது வழிகள், அவங்களுக்கு என்ன பரிகாரங்கள்லாம் இருந்துச்சு அத்தனையும் அவங்க வந்து பிரயோகம் பண்ணி தான் வெல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா எதிர் தரப்பில் இருந்தவர்களா கர்ணன்லாம் வந்து சாதாரணமான ஒரு மனிதனே கிடையாது. அர்ஜுனன் ஒருவனால கர்ணனை கண்டிப்பாக திட்டவட்டமாக வெல்ல முடியாது. அது சத்தியமான உண்மை. அது எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணருக்கும் தெரியும். கர்ணனை வெல்வதற்கு தாய் குந்தி தேவி கிட்டேருந்து வரம் வாங்கணும். கிருஷ்ணர் தான் அதுக்கு சொல்லி வரத்தை வாங்க சொல்கிறாரு. நாகாஸ்திரத்தை ஒரு தடவைக்கு மேலே ஈயக்கூடாதுன்னு. கடைசியில் வந்த தேர் ஓட்டக்கூடியவங்க விட்டுட்டு போகணும், அந்தனருடைய சாபம் இருக்கணும், அவனுக்கு வந்து பிரம்மாஸ்திரம் ஒரு தடவைக்கு மேலே மறு தடவை பிரயோகம், முதல் தடவையிலேயே உனக்கு பலனெல்லாம் போகணும், அந்த பிரம்மாஸ்திர பிரயோகத்தில் நீ மறந்துடுவாத அப்படின்னு சொல்லி முனிவருடைய சாபம் இவ்வளோலாம் இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்குறோம். எல்லாம் இருந்தும் தர்மம் கடைசியில் வெல்லணுன்றதுக்காண்டி தர்மத்தையே தன் வாழ்க்கையில் வைத்திருந்த கர்ணனே வீழ்ந்து தான் உண்மை வெல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்குறோம். நிறைய பேர் இதை கேட்குறவங்க தாயாக இருக்கலாம், தகப்பனாராக இருக்கலாம். ஒரு தாயார் வந்து நான் சந்தித்தேன், ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. வாழ்ந்த காலகட்டத்தில் லட்சங்களை வந்து எங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம். வெளியில் படிக்க போகிறதுக்கு எல்லாம் பண்ணணும். இப்போ மருமகள் வந்துட்டு உடனே எனக்கு இது செய்தாலும் தப்பு, அதை செய்தாலும் தப்பு அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எங்கே போகிறது அப்படின்றது தெரியல. இந்த பிள்ளையோட வீட்டுக்கு போனாலும் அப்படி தான் இருக்குது, அங்கே போனாலும் அப்படி தான் இருக்குது. இது வாழ்க்கை தாங்க. அதனால் நான் வந்து எல்லாம் கொடுத்ததெல்லாம் தப்புன்னு சொல்லலை. எதாக இருந்தாலும் எதை பண்ணினாலும் அதை சரியாக நியமம் பண்ணி பண்ணணும். நல்லா சிந்திச்சு இதை பண்ணணும்னா நம்மளுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து சிந்திச்சு செய்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. தோற்றாலும் நம்பிக்கையோடு இருங்க, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதீர்கள். அதன் வழி மரணத்தை விட பெரியதாக இருக்கும். தோற்றாலும் நம்பிக்கையோடு இருங்க, ஆனால் யாரையும் நம்பி தோத்துடாதீங்க. அதனுடைய வழி மரணத்தை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த உலகத்தில் மனிதனால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் ஒன்று மனிதனால் முடியாது, மனிதனால் மனிதனாக வாழ்வதற்கு மட்டும்தான் முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள். எப்போதும் இந்த தகப்பனார்லாம் என்ன நினைக்கிறாங்க, எத்தனையோ இடத்துல நம்ம தோற்று போயிருக்கிறோம். என்னுடைய தோல்விகள் எல்லாம் என்னுடைய குழந்தை, என்னுடைய மகன், என்னுடைய மகளுடைய வெற்றிக்கு அடித்தளமாக ஆகட்டும் அப்படின்னு எத்தனையோ தகப்பனார் அப்படிதான் வாழ்ந்தாங்க. தான் ரசிக்க முடியாத, நான் அனுபவிக்க முடியாத நல்ல விஷயங்களை தன்னுடைய குழந்தைகளை அனுபவிக்கணும்னு இந்த தாய் தகப்பனார் வந்து விட்டு கொடுத்தாங்க.
ஆனால் வளர்ந்து விட்ட காலகட்டத்தில் அவர்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கிறதா அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது நம்பிக்கையை வச்சு நம்ம பார்க்கணும்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, negative mind will never give you a positive life. எல்லாம் எதிர்மறையான எண்ணங்களே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு லைஃப் கிடைக்காது. Negative mind will never give you a positive life அப்படின்னு சொல்லப்படுகிறது. A positive mind finds opportunity in everything. அந்த அதாவது நல்ல எண்ணங்கள் உடையன்னா எல்லா வகையிலையும் நம்ம வந்து தேடி வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம சிந்திப்போம், செயல்படுவோம். வாழக்கூடிய காலகட்டத்தில் தர்மத்தை சார்ந்து நிற்போம். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். நன்றி.